சார் வாய்ஸ் கிளியரா கேக்குதா?
கிளியர்மா, கிளியர்.
எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் இறைவன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கும் சிங்கிள் என்ட்ரி ஆட்டோபில் சிஸ்டமான பிபிஎஸ் ஸ்பீட் கேஷ் திட்டத்தில் இணைந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் மாலை நேரம் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் தொடக்க உரை ஆற்றிய அனுஷா மேம் அவர்களுக்கும் ஸ்பீட் கேஷ் திட்ட விளக்கம் பற்றி கூறிய சாசன் சந்தனராஜ் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மருத்து மருந்திலா மருத்துவம் பற்றி காய்ச்சல் பற்றி கூறிய அக்கு healer mister G K Sami அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேனி மாவட்டத்தில் இருந்து உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரி சாரதானா. நான் மே ஏழாம் தேதி ஜாயின் பண்ணேன். பதினாறு டைரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம டெய்லி தினசரி இன்கம் எடுக்கக்கூடிய நாற்பது லெவல் இன்கம் வேலட்டும் ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கேன். என்னோட டீம்ல வந்துட்டு மூணு பேர் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் ஆக்டிவேஷன் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் இருக்கிறவங்கலாம் முப்பது ரூபாய்க்கான வேலட் ஆக்டிவேஷனும் பண்ணியிருக்காங்க. கிரிப்டோக்குள்ள நான் ஐம்பத்தி ஒரு யூஎஸ்டி வேலட் வந்துட்டு யூஎஸ்டி வந்துட்டு லோட் பண்ணி அதையும் நான் சென்ட் பண்ணிட்டேன். அட்மின் டீம்லேருந்து கால் பண்ணாங்க, சென்ட் பண்ணிட்டேன். ஓகே, மே நாலாம் தேதி நம்மளோட பிபிஎஸ் ஸ்பீடு கேஷ் தொடங்கப்பட்டது. அந்த நாள்ல இருந்து அதிவிரைவா நம்மளோட பிபிஎஸ் ஸ்பீடு கேஷ் திட்டம் அப்படின்றது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் உதவி கொடுப்பதோ ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். ஆனா அதன் மூலம் நம்ம திரும்ப பெறக்கூடிய உதவி அப்படின்றது அளவே இல்லை. நாலு லெவல்ல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபா அப்படி. அது மட்டும் இல்லாம ரீபர்த் ஐடிக்கான அறுபத்தி நாலு ஐடிக்கான வருமானம், ஸ்பான்சர் இன்கம் இப்படின்னு அல்டிமேட்டா நம்மளோட பிபிஎஸ் ஸ்பீடு கேஷ் திட்டம் அப்படின்றது நமக்கு இன்கம் கொடுத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நாற்பது லெவலுக்கான டெய்லி இன்கம், அதாவது நொடிக்கு நொடி அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில நம்மளோட நலன் கருதி உருவாக்கப்பட்டதுதான் அந்த நாற்பது லெவலுக்கான இன்கம் அப்படின்றது. ஆயிரத்தி முப்பது ரூபாய் அப்படின்றது நாற்பது லெவல் இன்கம்காக வச்சாங்க. அதுல முப்பது ரூபா அப்படின்றது வேலட் ஆக்டிவேஷனுக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்றது லெவல் ஆக்டிவேஷனுக்கும் ஆகவும் வைக்கப்பட்டது. முப்பது ரூபா இபின் வேலட் நம்ம ஆக்டிவேஷன் பண்றது அப்படின்றதுனா ஒரு பர்ஸ் மாதிரி தான். நம்ம வேலட்ல எவ்வளவு யூனிட்ஸ் ஆட் ஆகுது அப்படின்றத பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த முப்பது ரூபா இபின் வேலட் அப்படின்றது ஆக்டிவேஷன் பண்ண சொல்றது. இப்போ முப்பது ரூபா வேலட் ஆக்டிவேஷன் பண்ணிட்டு அந்த நாற்பது லெவல் இன்கம்கான அந்த ஆயிரம் ரூபாய் ஆக்டிவேஷன் பண்ணாதப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளோட டவுன்லைன் கீழே இருக்கிறவங்க சப்போஸ் நான் வந்து பண்ணல, ஆயிரம் ரூபாய் கொடுத்து லெவல் ஆக்டிவேஷன் பண்ணல, என்னோட டவுன்லைன்ல இருக்கிறவங்க அந்த ஆயிரத்தி முப்பது ரூபா கொடுத்து லெவல் வேலட் ஆக்டிவேஷன் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்துக்கு அவங்க பண்ணதும் எனக்கு வந்துட்டு அமௌண்ட் ஆட் ஆகும், யூனிட்ஸ் ஆட் ஆகுறது வந்துட்டு அந்த முப்பது ரூபா வேலட் ஆக்டிவேஷன் பண்ணியிருந்தா எனக்கு காட்டும். அப்ப நான் காட்டும் போது என்னடா இது, நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்து பண்ணவே இல்லை, ஆனா நம்மளோட யூனிட்ஸ்ல காட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சீக்கிரமா வந்துட்டு அந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்து லெவல் ஆக்டிவேஷன் பண்ணுவேன். அந்த ஒரு பர்பஸுக்காண்டி தான் அந்த முப்பது ரூபாய் இபின் வேலட் ஆக்டிவேஷன் அப்படின்றது வந்துட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த லெவல் ஃபார்ட்டி லெவல் ஆக்டிவேஷன் நம்ம பண்ணும்போது பன்னெண்டு பேரை நம்ம டைரக்டா லெவல் ஆக்டிவேஷன் பண்ண வச்சிருந்தோம் அப்படின்னா ஊட்டி அச்சீவர் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை வந்து நம்மளோட பிபிஎஸ் பிடிஎஸ் குடும்பம் வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஊட்டி அச்சீவர் ஆயிட்டோம் அப்படின்னா அங்க பாத்தீங்க அப்படின்னா கலை நிகழ்ச்சி, பட்டிமன்றம், மேஜிக் ஷோ அப்படின்னு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நமக்காக வந்துட்டு நம்ம குடும்பம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட second project Speedy Crypto August பதினஞ்சுல வந்து தொடங்கப்பட்டது. Medium exchange of digital coin அப்படின்னு இதை வந்து சொல்லுவாங்க. பிளாக் செயின், அதாவது பிளாக் செயின் மாதிரி இது வந்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். இது பாத்தீங்க அப்படின்னா digital ledger, peer to peer அமைப்பு அப்படின்னுவாங்க. அதாவது ஆன்லைன் மூலம் யாரு வேணாலும் எங்க வேணாலும் நம்ம வந்துட்டு பணம் அனுப்பலாம். திரும்பவும் அதே பணத்தை வந்துட்டு நம்ம யூஎஸ்டி டாலர் மூலமா நம்ம வந்துட்டு வாங்கியும் கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ஸ்டேபால் வேலட் கிரியேட் பண்ணலாம், கிரியேட் பண்ணணும். இது வந்துட்டு உலக அளவுல பரிவர்த்தனை பணவர்த்தனை செய்யக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் தான் நம்மளோட ஸ்பீடி கிரிப்டோ அப்படின்றது. இதுக்குள்ள வந்துட்டாலே நம்ம டோட்டல் லைஃபே சேஞ்ச் ஆயிரும் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது யூஎஸ்டி வந்து நம்ம டொனேட் பண்ணும்போது நாற்பது யூஎஸ்டிடி வந்து ஆக்டிவ் போர்டுக்கும் பத்து யூஎஸ்டிடி பாத்தீங்கன்னா பேஸ் போர்டுக்கும் வந்துட்டு ஆஹ் பிரி பிரிஞ்சு போகுது. ஓகேங்களா? கிரிப்டோல பன்னெண்டு டைரக்ட் ரெஃபரல் கொடுத்து சிஸ்டம் ப்ரொமோட்டர் ஆனவங்க, ஆறு பேர் டைரக்ட் ரெஃபர் கொடுத்து ஜூனியர் ப்ரொமோட்டர் ஆனவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ஐடி பிளேஸ்மெண்ட் சங்கர் சார் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தான் முதல் அங்கீகாரம். அட்மின் டைரக்டர் மூலமா கால் பண்ணி அப்புறம் ஐம்பது ஐம்பத்தி ஒரு யூஎஸ்டி லோட் பண்ணதை சென்ட் பண்ண சொல்லி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ண சொன்னாங்க. எனக்கும் கால் வந்துச்சு. அட்மின் டைரக்டர் என்கிட்ட என்ன சொன்னாங்களோ அதை நான் வந்துட்டு ப்ராசஸா பண்ணேன். நெக்ஸ்ட் நமக்காக இந்த ரெண்டு ப்ராஜெக்ட் மட்டுமா இருக்கு, அதோட நம்ம இது முடிஞ்சிருந்தாண்டா கண்டிப்பா கிடையாது. அடுத்தடுத்து நம்மளோட நலன் கருதி நம்மளோட பிபிஎஸ் பிடிஎஸ் குடும்பம் வந்து நமக்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுல தேர்டா பாத்தீங்கன்னா எம்பவர் சொல்யூஷன், ஃபோர்த்தா பாத்தீங்கன்னா உமன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட், அஞ்சாவதா பாத்தீங்கன்னா ஆல் is enrich. எல்லாமே நம்மளோட நலன் கருதி உருவாக்கப்பட்ட திட்டம் தான். அதாவது மக்களின் நலன் கருதி மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் நம்மளோட பிபிஎஸ் பிடிஎஸ் திட்டம். பெண்களுக்கென்று வாரத்தில் இரு நாட்கள் தந்த பிபிஎஸ் பிடிஎஸ் குடும்பத்திற்கு முதலில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இங்குள்ள மகளிருக்கு கூடுதலான வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கிரிப்டோக்கு சேஃபால் வேலட் கிரியேட் பண்ணிட்டீங்களா? ஐம்பத்தி ஒரு U S D plus two P N B coins வாங்கிட்டீங்களா அப்படின்றதவும், டீமை வந்துட்டு டீம்ல எவ்வளோ பேர் கிரிப்டோக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்றத பத்தியும் இன்னைக்கு மகளிர் வந்துட்டு கருத்துக்களை சொன்னா ஆஹ் நல்லதா இருக்கும். இங்க இருக்க மகளிர் அனைவரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இது வந்துட்டு நமக்கான நாள், நாம தான் பயன்படுத்திக்கணும். மகளிர் எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சார், நான் பேசுறது வாய்ஸ் கேக்குதுல்ல?
தெளிவா இருக்குங்கம்மா.
ஓகே. இங்க மகளிர் வந்துட்டு நம்ம நிறைய இருக்கோம். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இந்த நாள் வந்துட்டு நமக்கான நாள், நம்மளோட நலன் கருதி தான் வாரத்துல செவ்வாய் வெள்ளிக்கிழமை நமக்காக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நிறைய மகளிர் வந்துட்டு உள்ள இருக்கீங்க. பேசுவதற்கு தயக்கம் அப்படின்றதே தேவையில்ல. ஆஹ் உங்களோட பேரு, ஊரு, எந்த டேட்ல ஜாயின் பண்ணீங்க, உங்களை யாரு ஜாயின் பண்ணி விட்டாங்க, இந்த டீட்டெயில் கூட நீங்க சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு டைமும் ஃபர்ஸ்ட் பேசும்போது நமக்கு கூச்சம் அப்படின்றது வந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு நமக்கான குடும்பம், நம்மளுடைய குடும்பம், இங்க இருக்கிறவங்க எல்லாமே நம்மளோட சகோதர சகோதரிகள் தான். ஸோ தயக்கம் இல்லாம பேசுங்க. Okay. Ah ma'am Punitha Mayavan ma'am, welcome ma'am.
நன்றி மேம். அனைத்து பிபிஏ குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆரோக்கியத்துடன் கூடிய மகிழ்ச்சியான காலை வணக்கம். மகளிர்களுக்கு கூடுதலான வணக்கங்கள். நம்ம பிபிஏ Speed Cash குடும்பத்தை வரைக்கும் பொறுத்த வரைக்கும் இங்க யூனிட்டி அப்படின்றது வந்து ரொம்ப போற்றக்கூடிய வகையில தான் இருக்கு. நேற்றைய அட்மின் நிகழ்வுகள் அப்படின்றது ரொம்ப மிகச்சிறப்பா இருந்தது. அங்க வந்து நம்மளுடைய நோக்கங்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கு, இதுல இருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு எப்படி போறது அப்படின்றத பத்தியும், நமக்கான தடைகள் என்ன இருக்கு, அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வரணும் அப்படின்ற மாதிரி சிறப்பு நிகழ்வுகளா இருந்தது. இத ஒரு ஒரு அட்மின் டைரக்டர்ஸும் அவங்களோட அணிக்கு கடத்துவாங்க. இங்க ஸ்பான்சர்ஸ், அதுக்கப்புறம் ஸ்பான்சர்ஸுக்கும் அவர்களுக்கும் இடையில இருக்கிற அந்த கேப் அப்படின்றது குறைக்கப்பட வேணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒன்றா இருக்கு. நான் இப்போ இணைஞ்சிட்டேன், எனக்கு கீழே இரண்டு நபர்களை நான் இணைக்கிறேன் அப்படின்னா இங்க வந்து இந்த ஸ்பான்சர் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு வந்துடுது. நான் வந்து நான் எனக்கு தெரிவிக்கப்பட்ட அனைத்தையும் அந்த இரண்டு நபர்களுக்கும் தெரிவிக்கப்பட வேண்டியது, படுத்த வேண்டியது என்னோட கடமையா இருக்கு. இதே மாதிரி ஒரு ஒருத்தங்களும் தான் இணைஞ்சு தனக்கு கீழே இரண்டு பேர் நபர்களை இணைக்கும் போது அவங்களுக்கு தரப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கீழே கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இலக்கா இருக்கணும். அப்படி கொண்டு போகும்போது எல்லா விஷயங்களையும் நம்ம புரிய வைக்கும் போது இந்த இரண்டு நபர்களை இணைக்கிற விஷயம் அப்படின்றது மிகவும் எளிமையா இருக்கும். அதை வந்து ஒரு ஒருத்தங்களும் செய்யணும். ஒரு ஒருத்தங்களும் நாம இணையும் போது இரண்டு நபர்களை இணைக்கும் போது ஸ்பான்சர் ஆயிடுறோம். ஸோ ஒரு ஒருத்தங்களும் இதை சரியா மிகச்சரியா செஞ்சோம் அப்படின்னா இதுல வந்து ஒரு தொய்வு இல்லாம இது நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி முப்பது ரூபா பின் ஆக்டிவேட் பண்ணும்போதும் யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்களோ எல்லாருக்கும் வந்து இந்த பின்னை வாங்கி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன். இதே மாதிரி வேலட் ஆக்டிவேஷன் அப்படின்றதையும் எல்லாரும் செஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த வேலட்டோட மதிப்பு எப்படி மாறப்போகுது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்காததுனாலதான் அதை வந்து நம்மளோட அணிகளுக்கு நம்ம கடத்தாம இருக்கிறோம். இப்போ நம்மளோட SPEED CASH ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது லட்சம் வேலட்ஸ்கள் வந்து இருக்கு. இங்க டிமாண்ட் அப்படின்றது ரைஸ் ஆக ரைஸ் ஆக இந்த வேலட்டோட மதிப்பு அப்படின்றது உயரும். இன்னைக்கு ஒரு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு யூனிட் வேலட் அப்படின்றது நம்மளோட நபர்கள் இன்னைக்கு இருபதாயிரம் பேர் இருக்கும், நாளைக்கு நாற்பதாயிரமா அது மாறும்போது இந்த யூனிட்டோட வேலட் யூனிட் வேலட்டோட மதிப்பு ஒரு ரூபாய் அப்படின்றது இரண்டு ரூபாயாக மாறும். ஸோ நம்மளோட டிமாண்ட்ஸ் அதிகரிக்க அதிகரிக்க இந்த வேலட்டோட மதிப்பு அதிகரிக்கும். ஸோ வேலட்டோட மதிப்பு அதிகரிக்கும் போது அது நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு ஒரு இன்கமா மாறும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வேலட் ஆக்டிவேஷன் அப்படின்றது வெகு விரைவில் நடக்கும். நம்ம அணிகள்ல இருக்கிற சிஸ்டம் ப்ரொமோட்டர்ஸ், சிஸ்டம் மேனேஜர்ஸ் இவங்க எல்லாருமே இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட அணிகளுக்கு கடத்தணும் அப்படின்னா டூர் அச்சீவ்மெண்ட் அப்படின்றத மிக எளிதில் ஒரு ஒருத்தங்களும் அடைய முடியும். இங்க வந்துட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறோம். சிஸ்டம் ப்ரொமோட்டர்ஸ், ஜூனியர் ப்ரொமோட்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ எல்லாரும் அவங்கவங்க அணிக்கு அவங்கவுங்க கடத்தணும் அப்படின்னா டூர் அச்சீவ்மெண்ட் ஐநூறு பேர் அப்படின்றத மிக எளிதில் நம்ம வந்து அடைய முடியும்.
நமக்கான தலைமை மிகச் சிறப்பா ஒண்ணு ஒன்னையும் நம்மளோட தேவை உணர்ந்து நேரம் உணர்ந்து ஒண்ணு ஒன்னையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாம அதை புரிதல்கள்ல வந்து சரியா அதை நம்ம புரிஞ்சுக்காம நம்மளோட ஒரு ஒரு இடத்துலயும் நம்ம தொய்வோட இருந்துட்டு இருக்கோம். அப்படி இல்லாம நாம நம்ம அணிகள்ல இருக்கிற ஒரு ஒருத்தங்களுக்கும் வேலட் ஆக்டிவேஷன் அப்படின்றத செய்யும்போது நமக்கான வருமானம் அதுக்குள்ள இருந்தாலும் நம்மளோட அணிகளுக்கு ஒரு பலம் கிடைக்கும் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும். கண்டிப்பா சிஸ்டம் ப்ரொமோட்டர்ஸ் அப்படின்றவங்க பன்னிரெண்டு பேரை வந்து நம்ம கொடுத்து உள்ளுக்குள்ள சிஸ்டம் ப்ரொமோட்டர் அப்படின்ற நிலையை அணைச்சிருக்கோம். ஜூனியர் சிஸ்டம் ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களும் இன்னொரு ஆறு நபர்களை இணைச்சாங்க அப்படின்னா சிஸ்டம் ப்ரொமோட்டர்ஸ் நிலையை அடைய முடியும். அவங்க வந்து இனிமே பேசும்போது ரெண்டாயிரத்தி ஐம்பது அப்படின்றத சொல்லி மீதம் இருக்கிற நபர்களையும் இணைச்சு சீக்கிரம் இந்த ஊட்டி அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்ற அந்த ஐம்பது ஐநூறு நபர்கள் வரக்கூடிய அந்த இடத்த யார் யாரெல்லாம் சீக்கிரம் முடிக்கிறோமோ அவங்க வந்து அதை அடைய முடியும். ஒரு ஐநூறு பேருக்கு மேல வரும்போது நமக்கான இடத்த நம்ம இழந்துருவோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதற்கான பணியை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதை தவிர இது வரைக்கும் நம்ம ஸ்பீட் கேஷ்ல ஃபார்ட்டி லெவல் பிளான் அப்படின்றது இப்போதான் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. இதுல இருக்கிற வருமானத்தை நம்ம இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். ஸ்பீட் கிரிப்டோ அப்படின்றது ரன் ஆக போகுது. ஸோ ஸ்பீட் கிரிப்டோக்குள்ளேயும் இதே மாதிரியான ஒரு இன்கம் இருக்கு அப்படின்றதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்க ஃபார்ட்டி லெவல் பிளான் இருக்கிற மாதிரி அங்க ஒரு டுவெண்ட்டி லெவல் பிளான் இருக்கு. இங்க நம்மளுக்கு ஒரு வருஷத்துல கிடைக்க போற இன்கம் அங்க ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ள நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரியும், நாமளை வந்து நிச்சயமா நம்மளோட தலைமை வந்து ஒரு லட்சாதிபதியாவோ கோடீஸ்வரராவோ ஆக்கணும் ஒரு ஒருத்தங்களையும் அப்படின்ற முயற்சியில எல்லா இடங்கள்லையும் நம்மளை எப்படி வந்து உயர்த்துறது அப்படின்ற நிலைமையை தான் வந்து அவங்க ஒண்ணு ஒன்னையும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க நீட்டுற அந்த கரங்களை பிடிச்சு நாம முன்னேறி மேலே வரணும். நாம தான் முடிவு பண்ணணும், இங்க நாம் லட்சாதிபதிகளா இருக்க போறோமா கோடீஸ்வரரா இருக்க போறோமா அப்படின்றத நாம தான் முடிவு பண்ணணும். ஸ்பீட் கிரிப்டோக்குள்ள டுவெண்ட்டி லெவல் பிளான் அப்படிங்கும்போது ஈஸியா உள்ள என்ட்ரி ஆகுறதுக்கு twenty five dollars, fifty dollars, hundred dollars, two hundred dollars அப்படின்னு வரிசையா இருக்கு. நம்ம இருபத்தஞ்சு டாலர்ல என்னால முடியல, ஐம்பது டாலர் என்னால கொடுத்து கிரிப்டோக்குள்ள வர முடியல அப்படின்ற மாதிரி எல்லாம் நிலைமையெல்லாம் இருக்கிறதுனாலதான் இருபத்தஞ்சு டாலர் அப்படின்னு அதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்ற மாதிரி குறைச்சி வச்சிருக்காங்க. ஸோ அந்த பிளான்குள்ள பார்த்தோம் அப்படின்னா இப்ப இருபத்தஞ்சு டாலர் கொடுத்து இணைஞ்சிட்டோம் அப்படின்னா நாம ரெண்டு பேரை இணைக்கும் போது அவங்களும் இருபத்தஞ்சு டாலர் கொடுத்து இணைய போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நபர் இருபத்தஞ்சு டாலர் கொடுத்து இணையும் போது அது அப்படியே நம்மளோட வேலெட்ல நம்மளோட ப்ராஃபிட்டா ஆட் பண்றாங்க.
ரெண்டாவது நம்பர் இணையும் போது அவங்க கிட்ட இருந்து ஒரு பத்து டாலர் வந்துச்சு அப்படின்னாலே முப்பத்தஞ்சு டாலர் வந்த உடனே நம்ம வந்து ஐஎன்ஆரா தான் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மிக எளிமையாகவும் மிக சீக்கிரமாகவும் நம்மளுக்கு ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கான இந்த ஏற்பாடுகளை நம்ம தலைமை வந்து ரொம்ப சிறப்பா செஞ்சிட்டு இருக்காங்க. அதை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து நம்மளோட அணிகளுக்கு கடத்தணும் அப்படின்னும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து நம்மளோட அணிகளுக்கு கடத்தணும் அப்படின்னா நம்மளோட வளர்ச்சி அப்படின்றது மிக துரிதமாகவும் வருமானத்துடனும் கூடியிருக்கும். நம்ம கிட்ட இருக்கிற சிஸ்டம் ப்ரொமோட்டர்ஸா இருக்கோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற நபர்களை நம்ம கிரிப்டோக்குள்ள கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யணும். இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் தன்னோட வளர்ச்சிக்கு காரணமான அவங்கள அடுத்த லெவல் அடுத்ததுக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா, ஸ்பீட் கேஷ்ல இருக்கிற மக்களை நம்ம கிரிப்டோக்குள்ள கொண்டு போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, இங்க இருக்கிறவங்கள பாதி பேர் அங்க வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஒரு ஒருத்தங்களும் லட்சாதிபதிகளாகவும் கோடீஸ்வரர்களாகவும் மாறி இருக்கிற சூழல் நமக்கு அமைஞ்சிருக்கு. இதை மிகச்சிறப்பா நம்ம செய் புரிஞ்சுக்கிட்டு செய்யும் போது நமக்கான எதிர்காலம் மிகவும் நாமளே எதிர்பார்க்காத எதிர்காலமா இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு ஒவ்வொருவரும் இதுல வந்து மகளிர் வந்து மிக எளிமையா செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா நம்மளோட நண்பர்கள் புரிஞ்சுக்கிட்டவங்கள தான் நம்ம வந்து இதுல இணைச்சிருப்போம். ஸோ அவங்களுக்கு எடுத்து சொல்லி நம்ம நம்மளால முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செஞ்சு ஸ்பீட் கேஷ்ல இருக்கிறவங்கள கிரிப்டோக்குள்ள கொண்டு போனோம் அப்படின்னா அவங்களுக்கும் பலன், நம்மளுக்கும் பலன். ஸோ இதை வந்து ஒவ்வொரு இதுல செஞ்சு அந்த வெற்றியை நோக்கி நம்மளோட பொருளாதார முன்னேற்றத்தை நாமளே கையில எடுத்து வேணும் அதை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும்போது அதை பெறறதுக்கும் நாம ரெடியா நமக்கான என்ன செய்யணுமோ அதை மிகச்சிறப்பா செஞ்சு அந்த பொருளாதாரத்தை நம்ம உயர்த்திக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு எனக்கு இந்த வாய்ப்பு தந்தமைக்கு அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நல்லதே நடக்கும்.
Thank you thank you ma'am.
Hello, voice கேக்கா?
காலை வணக்கம் மேம்.
ஆ வாய்ஸ் ஆ ச சரிங்க மேடம்.
கேக்குது மேம், கிளியர்.
சரிங்க மேடம். எல்லா திட்ட விளக்கங்களும் இப்போ அப்பதான் ஃபுல்லா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் அருமையா இருக்குது. எல்லாருமே வந்து அணிவகுத்து நல்லபடியா பண்ணுவோங்கிற உறுதியோட பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆ, இந்த மகளிர் திட்டத்துல வந்து இந்த இணையறதுக்கு உண்டான ஒரு ஒரு குரூப் அந்த டைம் எந்த டைம் மேடம்? நான் அதை அதை மட்டும் க கேட்கவே இல்லை.
மதியம் ரெண்டு டு மூணு மேம்.
ரெண்டு டு மூணு. ஆ சரிங்க மேடம். நான் சிஸ்டம் ப்ரொமோட்டராக இருக்கிறேன். பன்னிரெண்டு பேர் ஜாயின் பண்ணி.
வாழ்
ஆமாம். ஆனால் இந்த லெவல் பிளான்ல வந்து ஒருத்தர்கிட்டயா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு மூணு பேர் தான் இணைஞ்சிருக்காங்க. ஆனால் பத்து பின் வாங்கி ஆக்டிவேஷன் பண்ணிட்டேன். ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் கட்டுறதுக்கு மாத்திரம் எல்லாரும் மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கேட்கீங்களே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன். மீட்டிங் கேட்க சொல்லிக்கிட்டு இருக்கேன் மேடம்.
Okay ma'am.
ஆ ஆமாம், கேட்க சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நானும் நானும் சரி தொ- இந்த இப்போ கிரிப்டோவில் வந்து ஐயாயிரம் ரூபாய் கட்டி அது ஆக்டிவேஷன் பண்ணிட்டேன்.
என் பெயர் ராஜேஸ்வரி, திருப்பூர் மாவட்டம். நான் வந்து ஜூன் பதினேழு இதில் ஜாயின் பண்ணேன். என்ன நினைச்சவங்க விஜயலட்சுமி. நான் வந்து என்னோட நேரடி இணைப்பில் வந்து பன்னெண்டு டைரக்ஷனில் பன்னெண்டு பேர் கொடுத்துருக்கேன். அந்த பன்னெண்டு பேருக்குமே இ பின் ஆக்டிவேஷன் பண்ணிட்டேன். அதேமாரி அந்த பன்னெண்டு பேருக்கும் ஆயிரம் ரூபாய் யூனிட்டு லெவலில் ஆக்டிவேஷன் பண்ணி ஊட்டி ட்ரிப்புக்கு செலெக்ஷன் ஆயிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு கிரிப்டோவில் வந்து பேபால் வேலட் இன்ஸ்டால் பண்ணி யூஎஸ்டிடி லோட் பண்ணி அதை பாபு சாருக்கும் சென்ட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நோக்கம் என்னன்னா, ஒரு என்னோட டேரக்டில் ஒரு நூறு பேர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முழு மூச்சாக அதை எடுத்துட்டு இருக்கேன். நூறுங்கிறது வந்து அதாவது நூறுன்றது நோக்கமாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் இதை இது இதுக்காகவே ஓடுவேன் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா பெண்ணு வந்து இந்த பன்னெண்டு பேருக்கும் ஆக்டிவேஷன் பண்ணி ஆயிரம் ரூபாய் யூனிட்டும் பண்ணிட்டேன். அது போக இன்னும் ஒரு இருபது முப்பது ரூபா பெண்ணு வாங்கி ஸ்டாக்ல வச்சுருக்கேன். இந்த SPEED CASH உள்ளே வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். என்னோட என்னோட பொருள் நான் வந்து பொருளாதார வளர்ச்சியில கண்டிப்பாக உள்ளே வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கை, சந்தோஷம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்பீட் கேஷில் வந்து முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன். இதுக்காகவே என்னோட கடைசி இறுதி மூச்சு நிற்கிற வரைக்கும் நான் இதில் இதுல என்னோட குடும்பமும் நல்ல நிலைமைக்கு வரும். என்னை நம்பி வந்தவங்க அத்தனை பேரையும் நான் வந்து அந்த நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஆயிரம் ரூபாயில நம்மளோட வாழ்க்கையே இப்பவே உண்மையாவே இந்த லெவல் ஆக்டிவேஷன்ல ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் ரூபாய் நான் வாங்கியிருக்கேன். அப்படிங்கும்போது இப்போ ஆரம்பம்தான். அடுத்து வந்து அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜாயின் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கெல்லாம் ஆரம்பம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமர்கோலம். அது கன்ஃபார்மாவே தெரிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் எப்படி இருப்பேன்னு நினைச்சு என்னால் அதை உணர முடியுது. ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதனால என்னோட நான் அந்த முடிவுக்கே வந்துட்டேன். என்னோட கடைசி நிமிஷம் வரைக்கும், கடைசி மூச்சு நிக்கிற வரைக்கும் இந்த SPEED CASH தான் இனிமே எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வுக்கே நான் வந்துட்டேன்.
வணக்கம் வணக்கம் மேம், நான் பேசுறது கேக்குதா?
கேக்குது மேம், கிளியரா இருக்கு மேம்.
பிபிஎஸ் பிகேஷ் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம். பார்த்தீங்கன்னா பிபிஎஸ் பிகேஷ்ல நமக்கு சிஸ்டம் நல்ல ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்கு. அதனால எல்லாரும் வந்து இதுல இணைஞ்சு சிஸ்டம் என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம் நடந்து செயல்பட்டு பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து பேசுறேன். என்னுடைய பேர் பானுமதி. நான் வந்து சிஸ்டம் ப்ரமோட்டர் முடிச்சிருக்கேன். என் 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 கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பதினா பதினான்கு நபர்கள் என் என் கீழே இருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி லெவல் ஃபார்ட்டி லெவல் வந்து அப்டேட்டை வந்து ஆஹ் பதின பதிமூணு நபர்களும் என்னுடைய டைரக்ட்ல முடிச்சிருக்காங்க. என் டவுன்ல பார்த்தீங்கன்னா அது தவிர்த்து டவுன்லயும் ஒரு ஐந்து ஆறு ஏழு நபர்கள் முடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அது இல்லாம நான் வந்து கிரிப்டோவுக்கும் ரெடியா இருக்கேன். கிரிப்டோலையும் எனக்கு வந்து சீனியாரிட்டியில இருக்கு. என்ன கீழே இருக்கிற சீனியாரிட்டிலையும் ஒரு அஞ்சு பேருக்கு கிரிப்டோல இருக்கு. நாங்க அஞ்சு பேருமே வேலெட்ல இருக்கிற டாலரை பாபு சாருக்கு அனுப்பியிருக்கோம். எங்களதும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. அதனால பிபிஎஸ் பி கேஷ்ல இன்கம் எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கிரிப்டோலயும் நாங்க இன்கம் எடுக்க போறோம்னு நாங்க நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் டவுன்ல இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். கிரிப்டோக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் பொருளாதாரத்துல கண்டிப்பா மேலே வந்துரும்ன்றது எனக்கு ஒரு பெரிய பெரிய நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்த சிஸ்டத்தை கொடுத்த தலைவர்களுக்கும் அதற்கு உறுதுணையா இருக்கும் தூண்களுக்கும் ஆஹ் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த இந்த வாய்ப்பை கொடுத்த நண்பர்களுக்கும் ஆஹ் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Yes, thank you ma'am. Voice கேக்குதுங்களா?
கிளியரா இருக்கு ma'am.
Okay ma'am, thank you. Thank you friends. P P S speed cash குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் உற்சாக காலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மகளிர்களுக்கு கூடுதலான வணக்கங்கள். ஸோ என்னோட மொபைல்ல பார்த்தீங்கன்னா நானும் நாலு முப்பதுல இருந்து நெட்டு கனெக்ட் பண்ணிட்டே இருக்கேன், கனெக்டே ஆகல. சாரி, என்னோட மொபைல் இப்பதான் கனெக்ட் ஆச்சு. அதுக்கு முதல் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்ல, நேற்று ஆஃப்டர்நூன் செஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் செஷன்ல டூ டு த்ரீ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணோம், பட் டெக்னிக்கல் இஷ்யூ காரணமா ஜூம் கனெக்டே பண்ண முடியல. நிறைய மகளிர்கள் கால் பண்ணீங்க, என்னாச்சு, ஏன் ஜூம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஸோ என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் ரெகுலரா நடந்துட்டு இருக்கும்போது அதுல ஏதாவது ஒண்ணு நடக்கல அப்படின்னா அதனோட எப்படி இருக்கும் அப்படிங்கறது நான் நேத்து தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஓகே, இனி வரும் இனி வரும் காலங்களில் அது நடக்காத மாதிரி பாத்துக்கலாம். அது மட்டும் இல்ல, இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பிபிஎஸ் ஸ்பீட் கேஷ்குள்ள பாத்தீங்க அப்படின்னா நாற்பது லெவல் வேலட் பின் ஆக்டிவேஷனும் லெவல் டொனேஷன் ஆக்டிவேஷனும் எல்லாருமே ரொம்ப அழகா செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்னோட லெவல்ல பாத்தீங்க அப்படின்னா நேரடி இணைப்புல ஒரு எழுபது percentage wallet pin activation complete ஆயிடுச்சு. நேரடி இணைப்புல உள்ள இருக்கிறவங்கள பன்னெண்டு பேர்கள் ஆயிரம் டொனேஷன் லெவல் டொனேஷன் ஆக்டிவேஷனை கம்ப்ளீட் பண்ணி நான் ஊட்டி அச்சீவர் ஆயிருக்கேன். அது மட்டும் இல்லாம என்னோட நேரடி இணைப்புல இருக்கிறவங்க இரண்டு நபர்கள் ஒன் ஆர் டூ டேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களும் ஊட்டி அச்சீவர் ஆக போறாங்க. அவங்களுக்கும் இந்த இடத்துல மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்றேன். ஒருத்தர் மட்டும் இல்லாம எல்லாரும் அடுத்தடுத்த லெவல் டொனேஷன் ஆக்டிவேஷன் பண்ணி உள்ள வந்த அத்தனை பேருமே ஊட்டி அச்சீவர் ஆகிறதுக்கு இந்த இடத்துல எல்லாத்துக்கும் என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்து ஹெல்ப் பண்ணணும். அது மட்டும் இல்ல, இப்ப பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அவ்வளவு எதிர்பார்த்துட்டு இருந்த கிரிப்டோவும் பாத்தீங்க அப்படின்னா ரெடியா அழகா எல்லாத்துக்கும் அழகா காத்துட்டு இருக்கு. என்னன்னா லாஸ்டா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டு பேர்த்துக்காட்ட யூஎஸ்டிடி பர்ச்சேஸ் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அப்டேஷன் என்னங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு எல்லாருமே அழகா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி என்னோட டீம்ல இருந்தும் நாலு பேர் யூஎஸ்டிடி பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஆக மொத்தம் பாத்தீங்க அப்படின்னா என்னோட நேரடி இணைப்புல மட்டும் ஒன்பது பேரு ரெடியா இருக்காங்க நம்மளோட செகண்ட் ப்ராஜெக்டான ஸ்பீடி கிரிப்டோக்குள்ள டிராவல் பண்றதுக்கு. டீம்ல பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு இருபத்தி அஞ்சு பேர் டிராவல் பண்றதுக்கு ரெடியா ஸ்பீடி கிரிப்டோக்குள்ள காத்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா அப்டேட்டட் டெக்னாலஜி வரும்போது நம்மளும் கூட பயணிச்சா மட்டும்தான் அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு நம்ம போக முடியும். ஸோ அந்த மாதிரி அடுத்த கட்ட வளர்ச்சியான கிரிப்டோக்குள்ள யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி பர்சனா இருக்கீங்களோ சீனியாரிட்டியோட மிஸ் பண்ணாம சீக்கிரமா நீங்களும் ஐம்பது யூஎஸ்டிடி வச்சு நீங்களும், ஏன்னா ஐஎன்ஆர்ல ஸ்பீட் கேஷ்ல கண்டிப்பா இன்கம் வருங்கிறது தெரிஞ்சிச்சு. ஏடான் ப்ராஜெக்ட்ல லெவல் டொனேஷன் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ரிசீவ் பண்றோம்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப என்னன்னா எத்தனை தேவைகள் இருந்தாலும் அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதான் நம்மளோட லெவல் டொனேஷன். அப்போ நம்மளுக்கு கிரிப்டோக்கு பணங்கள் தேவைப்பட்டாலும் சரி, வேற எந்த வேலைக்கு வேணாலும் சரி, அது எது நம்மளுக்கு உதவுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட நாற்பது லெவல் டொனேஷன் வேலட் நம்மளுக்கு யூனிட்டா கொடுக்க போகுதுங்கிறது இந்த இடத்துல எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதை பயன்படுத்தி கூட நம்ம கிரிப்டோ கரன்சிக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கிரிப்டோ அப்படிங்கிற செகண்ட் ப்ராஜெக்ட் கூட நம்ம உள்ள வரலாம். என்ன காரணம் அப்படின்னா எனக்கு பாத்தீங்க அப்படின்னா லெவல் டொனேஷன் மூலமா எனக்கு வந்த இன்கம் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு யூனிட். ஸோ நம்ம ஸ்பீடு கிரிப்டோக்குள்ள வர்றதுக்கு தேவையானது ஐயாயிரம் ரூபாய் இருந்தா போதும். ஸோ நான் அதை வச்சே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என்னோட ப்ராஜெக்டான ஸ்பீடு கிரிப்டோக்குள்ள வந்தேன். அப்ப நான் மட்டும் இல்ல, யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ அத்தனை பேருமே நீங்களும் என்ன பண்ணலாம், லெவல் டொனேஷனை ஃபோக்கஸ் பண்ணா கூட பணம் என்கிட்ட இல்ல, என்னால் அரேஞ்ச் பண்ண முடியல, சீனியாரிட்டி வந்தும் யூஸ் பண்ண முடியாம இருக்கிற அத்தனை நபர்கள் இன்னைக்கு நீங்க நினைச்சீங்கன்னா கூட அதிகபட்சம் ஒரு ஆறு நபர் பத்து நபருக்கு நீங்க பாட்டுக்கு வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே வரும்போது அழகா நீங்களும் யூனிட்டோட வரும் வருமானத்தை பெற்று அதை பேஸ் பண்ணி கூட நீங்க ஸ்பீடி கிரிப்டோக்குள்ள சீனியாரிட்டி மிஸ் பண்ணாம டிராவல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை அத்தனை பேரும் பயன்படுத்தி நம்மளோட யூஎஸ்டிடியோட இன்கமையும் பெறதுக்கு ரெடியா வரணும்னு கேட்டுக்கிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து மகளிர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
அனைவருக்கும் அன்பான ஆரோக்கியமான காலை வணக்கங்கள். நான் என் பேர் முத்துலட்சுமி. நான் தஞ்சாவூர்லேருந்து கனெக்ட் ஆயிருக்கேன். நான் மணிமேகலையோட அக்கா வந்து என்னோட ஸ்பான்சர் வந்து மணிமேகலை அக்கா. என்னோட வந்து டைரக்ட்ல வந்து ஆறு பேர் கொடுத்து நான் ஜூனியர் ப்ரொமோட்டராக இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு அந்த ஆறு பேருக்குமே வந்து இ வேலட் ஆக்டிவேஷன் பண்ணி இ வேலட் ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். ஃபார்ட்டி லெவல் இன்கம் வந்து ரெண்டு பேருக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். சேஃப் கால் வந்து நான் இன்ஸ்டால் பண்ணிட்டு எனக்கு கீழே உள்ளவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இன்ஸ்டால் பண்ணி ஐம்பது யூஎஸ்டி வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் ஆக்சுவலாக ஆகஸ்ட் வந்து பன்னெண்டாம் தேதி வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி ஆக்சுவலாக நான் இதில் வந்து இது கேட்க நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு இந்த மீட்டிங் அட்டன் பண்ண பிறகுதான் எனக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இன்ட்ரெஸ்டாக இதுக்கு வந்து சரி நம்ம கண்டிப்பாக வந்து ஊட்டி அச்சீவர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தினமும் வந்து ஒரு பத்து பேர்கிட்ட பேசி கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் பன்னெண்டு டு நான் செப்டம்பர் பன்னெண்டுக்குள்ள ஊட்டி அச்சீவர் முடிப்பேங்கிற ஒரு எய்ம்ல இருக்கேன். கண்டிப்பாக நான் ஊட்டி அச்சீவராக முடிப்பேன். இதுல வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சுவலா புரிதல் இல்லை. புரிதல் இல்லை அப்படிங்கிறதோட வந்து இது வந்து டைரக்டா நம்ம வந்து வாங்க டைரக்டா ஐடி போடுங்கன்னு சொன்னோடனே நிறைய பேர் ரெடியா இருக்கிறாங்க ஐடி போடுறதுக்கு. ஆக்சுவலா எனக்கு டைரக்டா ஐடி மட்டும் போடுறதுல வந்து எனக்கு விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா இதுல கண்டிப்பா அந்த மீட்டிங் அட்டன் பண்ணி ஒரு புரிதல் ஏற்பட்டவங்களை மட்டும்தான் இதுல வந்து நல்லா வந்து ஓடி உழைச்சி இதை வந்து மேலும் வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டுட்டு வர முடியும். அதனால வெயிட்டிங்ல வச்சு யார் யாரு ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணி ஒரு புரிதல் ஏற்பட்ட கொஞ்சம் வந்து புரிதல் ஏற்பட்ட பிறகுதான் அவங்கள ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற லிஸ்ட்ல இருக்கேன். அல்ல அப்படின்னா அவங்க எல்லாம் ரெடியா இருக்கவங்களை ஜாயின் பண்ணணும்னா நான் ஊட்டி அச்சீவர் ஆயிருப்பேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்க கேளுங்க நீங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒன் வீக் கழிச்சு நீங்க கொஞ்சம் புரிதல் ஏற்பட்ட பிறகு ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி வெயிட்டிங் இருக்கேன். கண்டிப்பா செப்டம்பர் பன்னெண்டுக்குள்ள நான் பன்னெண்டு பேர் முடித்து ஊட்டி ஊட்டி அச்சீவர் ஆகிறேன்னு சொல்லிக்கிறேன். Thank you ma'am. Thank you.
Thank you ma'am. புரிதல் என்பது மிக அவசியம்.